Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா வீட்டுங்களில் வந்து பார்த்தோன்னா பண பிரச்சனை இருக்கும். இல்லை தொழில் ரீதியாக போயிட்டு வேலை செய்வாங்க, பணம் வராது. அப்படி இல்லை நம்ம ஏதோ ஒரு பொருள் விற்க போகிறோம், அதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ரூபாய் சேர்ந்து வராது, குறைய ஆரம்பிச்சிடும். வியாபாரி பண்ண வியாபாரிங்க நிறைய பண்ணுவாங்க, பேரும் ஆசையோடு போவாங்க. அங்கே போய் பார்த்தோன்னா ஏமாற்றத்தோடு இருக்கும். இல்லை தொழில் ரீதியாக ஒருத்தர்கிட்ட போய் பணம் நல்லா சே சம்பாதிக்கணும்னு அங்கே போவோம், அவன் பார்த்தோன்னா வேலைக்கு பணம் வேலை வாங்கிடுவாங்க, பணம் கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் பணம் வசியம் வீட்டில் வந்து பணம் பணம் தங்காது, இல்லை நம்ம பாக்கெட்டில் தங்காது, இல்லை பீரோவில் தங்காது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம தொழில் ரீதியாக வசித்தன்மை கூடிய விஷ மூலிகைகள் வந்து பண்ணால் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம அரிய வகை மூலிகை வந்து பார்த்தோன்னா நின்னால் சுருங்கின்னு வாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா தொட்டா சினிக்கி மாதிரியே இருக்கும். இது நின்னால் சுருங்கி நின்னால் வாடின்னு வாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நிழல் வணங்கி, இது வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து இது கெட்ட போகும்போதே இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம இது வந்து அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிடும். அந்த தலை கிட்ட போக போக நம்ம நன நிழல் படும்போதே இது நமக்கு அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிடும். லைட்டாக தொட்டாசினிக்கு ஃபுல்லாக சுருங்கிரும், இது லைட்டாக வந்துடும். நம்ம நிழல் பட்டாவே இது இதாயிரும், அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து பார்த்தோன்னா நிறைய ரகங்கள் இருக்குது. ஒன்று எல்லோ கலர் வரும், இன்னொன்று வந்து பார்த்தோன்னா லைட்டாக கனகாமர கலர் மாதிரி வரும். இதில் வந்து பார்த்தோன்னா இந்த எல்லோ லைட்டாக வரும் பாருங்கள். அந்த எல்லோ கலரில் இருக்கிறது வந்து பார்த்தோன்னா பணம் வசி சம்மந்தப்பட்ட மூலிகை. இந்த பணம் சம்மந்தப்பட்ட மூலிகை இது வந்து நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதிக காலையில் காலையில் வந்து பார்த்தோன்னா நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து வெள்ளிக்கிழமை வந்து காப்பு கட்டிக்கணும். காப்பு கட்டி நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை வந்து காப்பு கட்டி முறையை எலுமிச்சை மரம் அறுத்து விட்டு இதுக்கு வந்து காப்பு கட்டி இதுக்கு வந்து நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இதை க பன்னீரில் கழுவி கோமியத்தில் இந்த வேரை என்ன பண்ணணும்னா கோமியத்தில் எடுத்து நம்ம நனைச்சிடணும். காப்பு கட்டி இதுக்கு தேன், படையல், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாம் வச்சு நம்ம மூலிகை மனசார வேண்டி மூலிகை இந்த மாதிரி எனக்கு பணம் பிரச்சனை இருக்குது, லட்சுமிங்க நினச்சிங்க, குபேரனை நினச்சிங்க, இல்லைன்னா வந்து செல்வ கணபதி, சொன்னாக்ஷ பைரவர், இவங்களை யாராவது ஒருத்தரை நினச்சி நம்ம இதை என்ன பண்ணணும் மனசார வேண்டி இந்த மூலிகை எடுத்துக்கலாம். இந்த மூலிகை எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா இதில் வந்து பார்த்தோன்னா இந்த மூலிகை வந்து நிறைய விஷயத்துக்கு பயன்படும். ஒன்று நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம்னா மை. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மூலிகை வந்து நம்ம வந்து மை அரைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். மை வந்து நம்ம செட்டியில் போட்டு நம்ம இது கூட வந்து சென்னாய் உருவி சீதேவி விஷயங்களை பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம். அதை வந்து நம்ம மண் செட்டியில் போட்டு கருக்கணும். நல்லா கருக்கி பச்சை கற்பூரம், ஜவ்வாது, புனுகு, கோரச்சனை, கஸ்தூரி இதெல்லாம் போட்டுட்டு நம்ம மையாக அரைச்சி அதை என்ன பண்ணோம்னா மை ஒரு டப்பாவில் போட்டு செம்பு பித்தளையில் போட்டு லட்சுமி மந்திரம், கணபதி மந்திரம், செல்வ கணபதி, லட்சுமி மந்திரம் இது ஏதாவது ஒன்று நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா ஜெபிச்சு உரியேற்றி இதை நம்ம நெத்தியில் வச்சுட்டு போனாங்கன்னா நிச்சயம் நம்ம பணம் பிரச்சனை இருக்காது, லட்சுமி கட்டாசம் இருக்கும், முகம் வசி உண்டாகும். அதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். இது வந்து எந்திரங்கள், லட்சுமி எந்திரத்துக்கு பயன்படுத்தலாம், குபேர எந்திரத்துக்கு பயன்படுத்தலாம், செல்வ கணபதி, சொன்ன கிருஷ்ண பைரவர் இந்த மாதிரி சக்கரங்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். இல்லைன்னா பொதுவாகவே இந்த மையம் நம்ம வச்சுன்னு நம்ம தொழிலுக்கு தொழில் வசியம், ஜன வசியம், இந்த கடை கடை வச்சுன்னுக்கிறவங்க, தொழிலதிபருங்க, இந்த மாதிரி யார் வேணாலும் இதை வச்சுக்கலாம். அப்படியும் பயன்படுத்தி நீங்கள் இதை வந்து இந்த மையை வந்து தினமும் நீங்கள் இந்த மை வைக்கும்போது கவிச்சு சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது வந்து சுத்தமத்தமாக இருக்கணும். இந்த மூலிகைக்கு வந்து அவ்வளோ பவர் இது. இதை வந்து நம்ம தினமும் நெத்தியில் வச்சுட்டு போனாங்கன்னா நம்ம நிச்சயம் சொல்கிறேன், தொழில் வசியம், ஜனவசியம், தனவசியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் வரும். அதே மாதிரி பணம் நல்லா வரு வசி சக்தி இருக்கும். ஏன்னா பணம் நிறைய ஒரு விஷயத்தில் இது வந்து ஈர்ப்பு சக்தி உண்டான விஷயம் இருக்குது. அதே மாதிரி இந்த மையை நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு பட்டு துணியில் வந்து நம்ம பணத்தை சில்லற காயின்னு நோட்டு இதெல்லாம் வச்சு ஒரு பட்டு துணியில் வச்சு கொஞ்சமாக வச்சு நம்ம முடிச்சு போட்டு அது கூட பச்சை கற்பூரம் வந்து உள்ளே வச்சு தர்பை புல், வெட்டி வேறு இதெல்லாம் வச்சு உள்ளே வச்சு நம்ம முடிச்சு போட்டு இதை இந்த மையை அது மேலே வச்சுட்டு பீரோவில் வச்சுட்டு வந்தாங்கன்னா இல்லை பூஜை அறையில் வச்சுட்டு வந்தாங்கன்னா பணம் பணத்தை ஈர்க்கும், பணம் வசித்தன்மை இருக்கும். ஏன்னா இது ஆகர்ஷண மூலிகை, வசிய மோகன ஆகர்ஷணம் மூன்று வேலை செய்யும். ஆனால் பெசல் வந்து ஆக்கர்ஷணம்னு வாங்க, இழுத்துன்னு வரக்கூடிய விஷயம் இந்த மூலிகைக்கு உண்டு. இதை வந்து நீங்கள் அந்த மாதிரி பீரோவில் வச்சுக்கலாம், இல்லை பூஜை அறையில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு பயன்படுத்திங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து தனவசியம் வேலை செய்யும். அடுத்து வந்து நீங்கள் இதே வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு சொப்பு எடுத்துங்க. அந்த சொப்பில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா செடி முழுவதும் காப்பு கட்டி இதை வந்து நம்ம முறைப்படி எடுத்து அந்த செட்டியில் பச்சை கற்பூரம், அது அதுக்குள்ளே தர்பை புல், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து இது உள்ளே போட்டு அந்த செட்டியில் வச்சு பூஜை அறையில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கீழே வந்து உப்பு உப்பு வந்து கொட்டிட்டு அந்த உப்பு மேலே இந்த சொப்பை வச்சு அதுக்குள்ளே போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து ஜவ ஜவாதெல்லாம் போட்டு ஒரு மஞ்சள் துணி கட்டிட்டு இதை பூஜை பண்ணின்னு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் அஷ்டலட்சுமி அஷ்ட தெய்வங்கள் உள்ளே வரும். இப்படியும் பண்ணலாம், பஸ் சம்மந்தப்பட்ட இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த வேரை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளிக்கிழமை முறைப்படி காப்பு கட்டி அதை நம்ம வேரோடு எடுத்து இதை வந்து நம்ம ஒரு வெள்ளி தாயத்தில் இது கூட வெள்ளை இருக்கு சென்னாயூர் இந்த மூன்று பேரும் நம்ம பட்டு துணியில் இல்லைன்னா நூலில் வந்து சுற்றி தாயத்தில் போட்டு அதை நம்ம கழுத்தில் போட்டுட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் நம்ம கிட்ட பணம் எந்த நேரமும் பாக்கெட்டில் இருந்துனே இருக்கும், இல்லைன்ற கவலையே இருக்காது. ஏன்னா எவ்வளோ சம்பாரிச்சாலையும் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேருக்கு பணம் வந்து வீட்டுக்கு வர வரை காலியாயிரும், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் செலவாயிரும், இல்லை பிள்ளைகள் பிரச்சனை இது ஏதாவது ஒன்று உருவாக்கிறோம், இல்லை தானாக ஏதாவது ஒரு செலவு வந்து நம்ம வீட்டில் அந்த பணத்தை கரைச்சி விட்டுறோம், நம்ம கையில் கரைச்சி விட்டுறோம். ஆனால் இந்த மூலிகை யார் ஒருத்தர் வச்சுக்கிறாங்களோ, தாயத்தில் போட்டு கழுத்தில் கட்டிக்கிறாங்களோ, நிச்சயம் பணம் வந்து வசியம் உண்டாகி பணம் பணத்தோடு சேர்ந்து அந்த பணம் வந்து நம்ம வளர்ந்து கொண்டு பத்து நூறு இரநூறு ஆயிரம் லட்சம் இந்த மாதிரி போய்கொண்டே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த மூலிகைகள் நிறைய பயன்படுத்தக்கூடிய விஷயம் இருக்குது. இந்த பண வசி சம்மந்தப்பட்ட அந்த மூலிகை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி உண்டாகும். அதே மாதிரி நீங்கள் இந்த பர்ஸில் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், மணி பர்ஸு, பர்ஸு, ஹேண்ட்பேக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மூலிகையை எடுத்து நீங்கள் வந்து ஏதாவது சக்கரங்கள், லட்சுமி சக்கரம், சொர்ணாகிருஷ்ண சக்கரம், பைரவருது, இல்லை குபேர இந்த இந்த சக்கரத்தை வச்சு அதில் மை வச்சு இந்த வேறு வெள்ளை இருக்க வேறு சென்னை வச்சு நூல் சுற்றி இதை வந்து நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா கூட பர்ஸில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், இல்லை இதில் நம்ம என்ன பண்ண பீரோவில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு இடத்துல ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். பர்ஸ்லேயே இல்லைன்னா தொழில் செய்யும் இடத்துல வந்து ட்ராவல் வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு அதை நம்ம நூல் சுற்றி பாக்கெட்டில் போகிறோம்னு வச்சுக்க, போகிற காரியம் நிச்சயமாக வெற்றியாகும். பணம் சம்மந்தப்பட்டல இல்லை நம்ம ஒரு ஹோல்சேல் ரேட்டு எடுத்துன்னு போய் விற்கிறோம், அப்போ அதிகரிக்கும், தொழில் அதிகரிக்கும். இல்லை பெரிய பெரிய மால்கள், கடைகள், இந்த மாதிரி இடத்துல பீரோவில் வைக்கலாம், இந்த காசு போடுற ட்ராவல் வைக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு அந்த இடத்துல லட்சுமி கடாசம் நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி வீட்டுங்களையும் வச்சுக்கலாம், ப பாக்கெட்லேயும் வச்சுக்கலாம், சக்கரத்துங்களையும் வச்சுக்கலாம். இல்லை லட்சுமி எந்திரம் எழுதி அதுக்குள்ளே இந்த மையை வச்சு இந்த வேரை வச்சு பிரேம் போட்டு வச்சு பூஜை பண்ணி அஷ்டபந்தம் போட்டு பூஜை பண்ணின்னு வந்தாங்கன்னா அந்த இடத்துல அந்த ஆகர்ஷ்ண சக்தி இழுத்துன்னு வரும். அந்த வ அதான் சொல்லுவேனே நான், இதை வச்சுட்டு வீட்டுங்களில் பூஜை பண்ணி சக்கரங்களை குடுங்களை கட்டி வச்சுட்டு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணி எழுந்து சாம்பிராணி போட்டு விலை கொளுத்தினோன்னா போகிற லட்சுமி கூட இந்த மூலிகை இழுத்து வசம் செய்து விடுவா. அப்போ வீட்டுக்குள்ள குடும்பம் வந்து என்ன ஆகும்? பணம் இருந்தால் குடும்ப ஒற்றுமை இருக்கும், சண்டை சச்சரவு இருக்காது, நிம்மதி கிடைச்சிடும். பணம் இல்லாதவங்க தான் வீட்டுங்களில் பிரச்சனை, டைவர்ஸ்க்கு அது இதுன்னு வர்றது. அதனால் பணம் இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி மூலிகைகள் ஈஸியாக காட்டுங்களில் இல்லை நிலத்துங்களில் போய் தேடி பாருங்கள், நிச்சயம் கிடைக்கும். இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மூலிகை ஒவ்வொரு மூலிகையும். அதனால் வந்து நீங்கள் பயன்பெற்று இன்புற்று வாழ. ஓம் கணபதி, ஓம் கலி, ஓம் நமச்சிவாயா.